அம்மா வராங்களாம், ஃபோன் பண்ணினாங்க. அசோக் காலை நடைபயிற்சி முடித்து வந்ததும் வராததுமாக அறிவித்தான். அப்படியா, எப்போது என்று கேட்டாள் நித்யா. சனிக்கிழமை காலையில் வராங்க. நான் போய் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிட்டு வரணும். ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மகனின் பள்ளியில் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருப்பதால் நித்யா அலுவலகத்துக்கு விடுப்பு எடுத்திருந்தாள். அசோக் சொன்னதிலிருந்து சமையல் செய்யும் போதும் அவனை பள்ளிக்கு அனுப்ப தயார் செய்யும் போதும் மாமியாரின் வருகைதான் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. சென்னை வந்த பின் மாமியார் வருவது இதுவே முதல் முறை. இதற்கு முன் டெல்லியில் இருந்தபோது ஒரு முறை வந்தார். அப்போது குளிர்காலம். ஸ்வெட்டர், தலைக்கு குல்லாவும் போட்டுக்கொண்டு கை கால்களை குறுக்கிக் கொண்டு பாதி நேரம் சோஃபாவை விட்டு இறங்கவில்லை. அம்மா நடமாடுவதற்கு ஏதுவாக அசோக் கார்பெட் வாங்கி ஹாலில் போட்டான். அப்படியும் குளிரில் நடுங்கியவர் ஒரே வாரத்தில் கிளம்பிவிட்டார். இங்கே வந்து இரண்டு வருடங்களாகியும் அவரால் இன்னும் வர முடியவில்லை. மாமனாருக்கு பிசினஸை விட்டு வந்து ஒரு வாரம் கூட இருக்க முடியாது. அவர்களது இரண்டாவது மகன் தன் அப்பாவுடன் சேர்ந்து தொழில் செய்கிறான். இருந்தாலும் விட்டு வரமாட்டார். அப்படியே வேலையாக வந்தாலும் ஒன்றிரண்டு நாட்களுக்கு மேல் தங்க மாட்டார். லட்சுமிக்கும் கணவனுக்கும் மகனுக்கும் சமைத்து போட வேண்டும் என்று எங்கும் அதிகம் போக மாட்டாள். போன வருடம்தான் அசோக்கின் தம்பி வினோத்தின் திருமணம் நடந்தது. இப்போது மருமகளின் மருமகளிடம் பொறுப்பை விட்டுவிட்டு பெரிய மகன் வீட்டுக்கு கிளம்பிவிட்டாள். பாட்டியை கூட்டிட்டு வர நானும் வருவேன் என்று பரத் தன் அப்பாவுடன் காலையிலேயே எழுந்து கிளம்பிவிட்டான். நித்யா சமையலில் பரபரப்பாக இருந்தாள். மாமியார் மாமியார் வந்தால் எத்தனை நாட்கள் இருக்கப் போகிறாரோ தெரியவில்லை. காலையில் எழுந்து பரத்தை ரெடி பண்ணி பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அவசர அவசரமாக தானும் கிளம்பி அலுவலகம் ஓடுவாள். மதிய உணவுக்கு ஏதாவது கலந்த சாதம் அல்லது சப்பாத்தி என்று எதையோ ஒன்றை டப்பாவில் அடைத்து கொண்டு இருவரும் கிளம்பி விடுவார்கள். ஆஃபீஸ் கேன்டீன் உணவு அசோக்கிற்கு ஒத்துக்கொள்வதில்லை. அதனால் அவனுக்காக எதையாவது செய்யும்போது தனக்கும் சேர்த்து லஞ்ச் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கொள்வாள். இப்போது மாமியார் வருகிறார். அவருக்காக சாம்பார், ரசம் எல்லாம் செய்ய வேண்டும். இப்போதே காலை ஐந்து மணிக்கு எழுந்திருக்கிறாள். இன்னும் முன்னதாக எழுந்தால்தான் முழு சமையல் செய்ய முடியும். மனம் இதையெல்லாம் அசை போட்டு கொண்டிருந்தாலும் கைகள் தன் போக்கில் வேலை செய்து கொண்டிருந்தது.
வெந்த இட்லிகளை ஹாட்பேக்கில் போட்டு வைத்துவிட்டு தேங்காய் சட்னிக்கு தாளித்து மூடி வைத்தாள். கொஞ்சம் போல சேமியா உப்புமாவும் செய்துவிட்டால் போதும். காலை டிஃபன் வேலை முடிந்தது. அன்று முழுவதும் லக்ஷ்மி பேரனுடன் விளையாடுவதும் மகனுடன் அரட்டை அடிப்பதுமாக இருந்தாள். நித்யாவும் தன் வேலைகளுக்கு இடையில் வந்து கலந்து கொண்டாள். மதிய உணவுக்கு பின் லக்ஷ்மி பயண அனு பயண அலுப்பில் சென்று படுத்துவிட்டாள். நித்யா பாத்திரங்களையெல்லாம் எடுத்து புழக்கடையில் வைத்தாள். வேலைக்கார அம்மா வந்து கழுவி விடுவார்கள். நித்யா தன் தாயை நினைத்து கொண்டாள். அம்மா வந்துவிட்டால் போதும், கிச்சனிலேயே தான் தன்னுடன் இருப்பாள். பேசிக்கொண்டே பாதி வேலைகளை அவளே செய்து விடுவாள். மாலை அலுவலகத்திலிருந்து வருவதற்குள் இரவு உணவுக்கு தினம் ஒரு மெனு தயாராக இருக்கும். வார விடுமுறையில் நித்யாவுடன் சேர்ந்து எதையாவது சுத்தம் செய்யும் வேலையில் இறங்கி விடுவாள். என்ன இருந்தாலும் அம்மா அம்மாதான். நித்யாவுக்கு பெருமூச்சு வந்தது. மறுநாள் நால்வருமாக பீச்சுக்கு சென்று வந்தார்கள். திங்கள் காலை மாமியாருக்கு எல்லாம் சமைத்து வைத்துவிட்டு தங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு போய் வரோம் அத்தை, கதவை தாழ் போட்டுக்கிட்டு பத்திரமா இருங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். அன்றிரவு லக்ஷ்மி நித்யாவிடம், எனக்காக எதுவும் தனு தனியாக சமைக்காத, உங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ அதையே நானும் சாப்பிட்டுக்கிறேன். அப்படி ஏதாவது வேணும்னா நானே செஞ்சுக்கிறேன், நீ கஷ்டப்படாதே என்று அனுசரணையாக கூறிய போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வாரம் போனது. ஹாலில் இருந்த லக்ஷ்மி, அசோக் தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என்றாள். உடனே அசோக், நித்யா அம்மாவுக்கு தண்ணி வேணுமாம், கொண்டு வா என்றான் சத்தமாக, உள்ளே இருக்கும் நித்யாவுக்கு கேட்கும்படி. எதுக்கு இப்போ அவளை கூப்பிடுற? உன்னால் உள்ளே போய் ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வர முடியாதா? இல்லைம்மா, அது வந்து வந்துமில்லை போயுமில்லை, தண்ணி கொண்டு வா போ என்றாள் கண்டிப்புடன். அசோக் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். மறுநாள் காலை, அசோக் பரத்தை நீயே குளிக்க வச்சுடு, அவனுக்கு பள்ளிக்கு நேரமாச்சு, நித்யாவுக்கு இன்னும் சமையலே முடியலை. நானா? நம்ப முடியாமல் பார்த்தான். என்ன, அவனை குளிப்பாட்ட கூட தெரியாதா? இல்லைம்மா, அவன் வந்து ரொம்ப அடம் பண்ணுவான், சீக்கிரம் குளிச்சு ரெடியாகவே மாட்டான், நித்யா சொன்னால் மட்டும்தான் கேட்பான். குழந்தைகிட்ட சாமர்த்தியமாக பேசி எல்லாம் செஞ்சு விடுறா, அதனால் அவன் அம்மா கிட்ட அடம் பண்ணாமல் செஞ்சுக்கிறான். நீ எப்போ இதெல்லாம் கற்றுக்கிறது? எதுக்குமா இப்போ நான் கற்றுக்கணும்? கொஞ்சம் பெரியவனானா அவனே செஞ்சுக்க போகிறான். அப்போது உங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறந்தா அப்போவும் இப்படியே சொல்லி தட்டி கழிச்சுடுவியா? அப்பப்பா, ஒரு சின்ன விஷயத்தை எங்கேருந்து எங்கே கொண்டு போகிறாங்க இந்த அம்மா. இவங்க லெக்சரை லெக்சரை கேட்குறத விட பையனை குளிக்க வைப்பதே மேல் என்று எண்ணியபடி பையனை இழுத்து கொண்டு போனான். சமையலில் மும்முரமாக இருந்த நித்யா இதையெல்லாம் கவனிக்கவில்லை. திடீரென்று குழந்தை ரெடியாகி வந்து நிற்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாள்.
பாட்டி உன்னை ரெடி பண்ணி விட்டாங்களாடா கண்ணா? பரத்திடம் கேட்டாள். இல்லம்மா, அப்பா தான் எல்லாம் செஞ்சு விட்டார். அப்பாவா? நம்ப முடியாமல் கேட்டாள். ஆமாம், அப்பா தான் குளிக்க வச்சார். அப்பா தான் யூனிஃபார்ம் போட்டு விட்டார். இது என்ன அதிசயமாக இருக்கு? சூரியன் எதுவும் மேற்கில் உதிச்சிடுச்சா? ஆச்சரியமாக இருந்தாலும் எதையும் விசாரிக்க நேரமில்லாமல் தானும் அவசரமாக தயாராகி அலுவலகம் போய்விட்டாள். பொதுவாக பரத் பள்ளி முடிந்ததும் மதியம் பள்ளியின் அருகிலேயே இருக்கும் டே கேர் சென்டரில் இருப்பான். மாலை இருவரில் யாராவது ஒருவர் சீக்கிரமாக வந்து அழைத்து வந்து விடுவார்கள். அசோக் சீக்கிரம் வரும் நாட்களில் நித்யா தயாராக வைத்திருக்கும் ஸ்நாக்ஸை கொடுத்துவிட்டு மீண்டும் அலுவலக வேலையில் மூழ்கி விடுவான். நித்யா வந்த பின் அவனுக்கு உடைமாற்றி விளையாட அனுப்பிவிட்டு இரவு உணவு தயாரிப்பாள். அன்று மாலை நித்யா வீடு வந்தபோது குழந்தை உடைமாற்றி தலைவாரி விளையாட போய்விட்டிருந்தான். அத்தை செய்து விட்டிருப்பார்கள் நினைத்து கொண்டாள் நித்யா. அந்த வாரம் முழுவதும் நித்யா கவனித்து கொண்டுதான் இருந்தாள். மாலையில் அவளுக்கான வேலைகள் சற்று குறைவாகத்தான் இருந்தது. இரவில் அவள் மெஷினில் துவைத்த துணிகளை உலர்த்தி விடுவாள். மறுநாள் தான் எடுத்து மடித்து வைப்பாள். இப்போது இரண்டு நாள் துணிகள் மடித்து வைத்திருப்பதை பார்த்தாள். ஒரு நாள் வீட்டுக்கு வந்து சேர இரவாகி விட்டிருந்தது. பரபரவென்று உள்ளே போய் உடைமாற்றி கொண்டு வந்தவளை காஃபி டம்ளருடன் எதிர்கொண்டான் அசோக். புன்னகையுடன் வாங்கி கொண்டாள். நீங்கள் ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டீங்களா கேட்டாள். அப்பவே குடிச்சாச்சு. அம்மா பரத்தை கூட்டிக்கிட்டு பார்க்குக்கு போயிருக்காங்க. அப்போ எனக்காகவா காஃபி போட்டீங்க? ஏன் டியர், உனக்காக நான் போடக்கூடாதா என்றான் செல்லமாக. இதுவரை இப்படி கவனிச்சதே இல்லையே. உன்னைத்தான் நான் தினமும் கவனிக்கிறேனே. கொஞ்சம் மெலிஞ்சு சிக்குன்னு பார்க்க எவ்வளோ கவர்ச்சியாக இருக்க தெரியுமா? போதுமே, அசடு வழியாதீங்க. நான் கேட்டதே வேற. கோபிப்பது போல் சொன்னாலும் உள்ளுக்குள் அவன் பேச்சை ரசித்தாள். சமையலறைக்குள் சென்றவளுக்கு இன்ப அதிர்ச்சி. சப்பாத்தி மாவு பிசைந்து வைக்கப்பட்டிருந்தது. பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் புதினா துவையல் இருந்தது. அசோக்கிற்கு சப்பாத்திக்கு புதினா துவையல் தொட்டுக்கொள்ள பிடிக்கும். மகனுக்காக செய்து வைத்திருப்பார் அத்தை. எப்படியோ இப்போதைக்கு வேலை இல்லை. மனம் லேசாக ஹாலில் வந்து அமர்ந்தாள். அவள் வழக்கமாக பார்க்கும் ஒரே சீரியலை டிவியில் போட்டாள். தினமும் போல் கிச்சனுக்கும் ஹாலுக்கும் நடந்தபடி பார்க்காமல் அசோக்குடன் சேர்ந்து உட்கார்ந்து கமெண்ட் அடித்து சிரித்தபடி பார்த்தாள்.
பாட்டியும் பேரனும் வந்துவிட்டார்கள். சப்பாத்தி செய்தாள் நித்யா. உல்லாசமாக பேசி சிரித்தபடி சாப்பிட்டார்கள். நித்யாவுக்கு தான் சாப்பிடும்போதே பரத்தையும் அருகில் உட்கார வைத்துக்கொண்டு ஊட்டி விடுவாள். இன்று இடையிடையே அசோக்கும் தன் தட்டிலிருந்தும் சப்பாத்தியை ஊட்டிவிட அன்று குழந்தை வயிறு நிறைய சாப்பிட்டிருப்பான் என்ற திருப்தி நித்யாவுக்கு உண்டானது. மறுநாள் விடுமுறை என்பதால் நித்யா பொறுமையாக எழுந்தாள். குளித்து முடித்து வந்தவளுக்கு கம கமவென்று காஃபி வாசம் சுண்டி இழுத்தது. அத்தை அத்தை இத்தனை அருமையாக காஃபி போடுவாரா என்று நினைத்து கொண்டே வந்தவள் உள்ளே அசோக்கை பார்த்துவிட்டு, நீங்கள் தான் ஃபில்டர் போட்டீங்களா ஆச்சரியத்துடன் கேட்டாள். ஆமாம், கூலாகச் சொன்னான் அசோக். நேரத்துக்கு சரியா உங்கள் அம்மாவுக்கு நான் செய்ய மாட்டேன்னு சந்தேகமா உங்களுக்கு என்று மனத்தாங்களுடன் வினவினாள். அம்மாடி நித்யா, அவன் இதையெல்லாம் எனக்காக செய்யலை, உனக்காகத்தான் செய்யறான் என்றபடி லக்ஷ்மி உள்ளே வந்தாள். அத்தை, இதுவரை இப்படியெல்லாம் இவர் செய்ததே இல்லை, அதுதான் சந்தேகமாயிருக்கு. ஆமாம் நித்யா, நானும் பார்த்தேன், அவன் எதுவும் செய்வதே இல்லை. ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னும் எல்லாம் செஞ்சுட்டு போகிற, வந்த பின்னாடியும் எல்லாம் செய்கிற. இவனுக்கு சின்ன உதவி கூட உனக்கு செய்யணும்னு தோணலை. நீயும் அவன்கிட்ட எதுவும் வேலை சொல்கிறதே இல்லை. இது தப்புமா, அவனுக்கு சரியாக நீயும் வேலைக்கு போயிட்டு வர. என்னதான் மேல் வேலைக்கு ஆள் இருந்தாலும் உனக்கும் சரியாக இருக்குது வேலை. வந்த இரண்டு நாள்லேயே தெரிஞ்சுக்கிட்டேன், சரி செய்யணும்னு நினச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவனுக்கு சொல்லி புரிய வச்சு சின்ன சின்ன வேலைகளை பழக்கி விட்டுருக்கேன். இனிமே அதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிறது உன் கையில் இருக்குது சொன்ன மாமியாரை நெகிழ்ச்சியுடன் பார்த்தாள். எவ்வளவு பரந்த மனம் இவருக்கு! இவர் தன் தாயை விட ஒருபடி மேல் என்று நினைத்தவள் நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் ஓடிப்போய் மாமியாரை தோளோடு அணைத்து கொண்டாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.